ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை. இன்றைக்கி தான் நாங்கள் வந்து தளியல் போட்டோம்.
அதில் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் வச்சுக்கிறேன்.
ஆ ஓ அப்படியா? என்னது ஒரே இதுலேயே ரெண்டுமே வச்சிருக்கியா?
ஆ, சின்ன சின்ன ஏனத்தெல்லாம் வச்சுக்கிறேன் உள்ளார.
அப்படியா? Super super. மாதம் எழுந்து எல்லா வேலையும் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். அஜிக்கு பாவனாக்கும் வந்து குவார்டர்லி எக்ஸாம் இருக்குது, அதனால அவங்க படிச்சிட்டு இருக்காங்க. எங்க காட்டுமா? என்ன சாம்பார்மா இது?
மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார்.
சூப்பர். அடுத்தது
பாயாசம் வச்சுட்டேன்.
சூப்பர், பால் பாயாசம் ரெடி.
சுண்டலும் ஏவிச்சிட்டேன்.
ஓ, கருப்பு சுண்டல் தான் செய்யணுமா?
ஆமாம், இன்னும் தாளிக்கலை, தாளிக்கணும்.
சூப்பர் சூப்பர். தாளிக்கணுமா? ஓகே. அப்புறம் அது என்னது?
அதுக்கு அடுத்தது அது சேமியா அஜிக்கு
ஓகே, பீத்தாம்பரி பவுடர் போட்டு விளக்கிட்டு இருக்கியா?
போட்டு போட்டு ம்
ஹெவியா வேலை போயிட்டு இருக்கு போலையே. சீக்கிரம் சீக்கிரம். மீ என்ன பண்றீங்க?
ம் முந்திரி பொரிக்கிறேன், நெய் போட்டுக்கிறேன்.
எதுக்கு?
பாயாசத்துக்கும் சர்க்கரை பொங்கலுக்கும்.
ஓ, ரெடி ஆயிடுச்சா?
ம்
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் ஏம்மா இது ஒன்றா போடக்கூடாதாம்மா?
இது செவருங்கெல்லாம் அது சீக்கிரமாக தீந்துடும் இதுவாச்சு.
அப்படியா? ஓகே.
அடியேனால முடிந்த சிறிய உதவி.
என்னது?
இதே மாதிரி டெய்லியும் செய்யுங்க, ஆயா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்ப நீயும் கூட சேர்ந்து வந்து ஹெல்ப் பண்ணலாமே.
ஆமா, அப்ப ஆயாக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கும்ல.
பாரதி, பாரதி.
போடுங்க. போறதுக்கு வெண்பொங்கலாமா?
ஆ ஆமாம்மா.
சூப்பர் சூப்பர்மா. என்ன பாவனா பண்ற?
படிச்சுட்டு இருக்கேன் சித்தி. ஹாய்.
ஆ சரி, படிங்க படிங்க.
அம்மி,
ம் இல்லை இல்லை, இந்த கடலை
என்னம்மா உருளைக்கிழங்கா? ஓ, கடலைக்கு. அதானே பார்த்தா உருளைக்கிழங்கு என்னால அது காஞ்ச மிளகா போடுறீங்க.
நான் மாலை கோத்து தரேன், குட்டி குட்டியா இருபத்தொரு இது போடுவோம்.
அது
தூக்கி கொட்ட போகிறேன்.
கருப்பு சுண்டல் தான் இன்னைக்கு செய்யணுமாமா? வெள்ளை சுண்டல் செய்யலாமா?
ஆமாம்மா. ஆஹா, கருப்பு கடலை தான் நீங்கள் வைக்கணும்.
ஓ,
ஆ, எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், சாம்பார் சாதம்லாம் செய்யணும். அஞ்சு விதமான சாதம் செய்யணும்.
ஆனா நீ செஞ்சியே.
அதெல்லாம் செஞ்சிருந்தம்மா. இப்பெல்லாம் என்னால் முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக நான் குறைச்சிட்டேம்மா,
ம் ம் அதனால நிறைய செய்ய முடியலன்னு இப்போ
குறைச்சிட்டேன்.
வெறும் சாம்பார் மட்டும் செஞ்சுட்டேன். அம்மா எதுக்குமே கருவேப்பிலை போடவே இல்லை.
இன்னைக்கு பெருமாளுக்கு சாமி கும்பிட்றோம், அதனால இன்னைக்கு கருவேப்பிலை யூஸ் பண்ணக்கூடாது.
அப்படியா?
ஆ,
ஓ, வடைக்கு வெங்காயம்லாம்.
வடை மாலை போடும்போது வெங்காயம்லாம் போடக்கூடாது.
ம்
வெறும் மாவு மட்டும்தான் அரைச்சி வடை மாலை போடணும்.
ம்
இது வடை மாலை போடலைன்னா வெங்காயம்லாம் போட்டுக்கலாம்.
ம் நீ இன்னைக்கு வடை போடுறியா இல்லையா?
இல்லைம்மா,
ஆனால் நீ எப்பயுமே போட்டுவ தானே?
ஏம்மா வரமால போடல?
அதெல்லாம் போட்டுக்கிறேன்.
ம்
இப்பெல்லாம் உங்களெல்லாம் பெருசாக ஆக்கின பிறகு எனக்கு வேலை அதிகமாகுதா,
ம்
ஆமா, நான் எங்க பண்றேம்மா?
அதனால நான் போட முடியல.
எத்தனை வடை போடுவீங்க?
அம்மா, குட்டி குட்டியா நான் போடுறோம்.
இருபத்தி ஒரு வடை போடணும்.
அப்படியா? ஆனால் நம்ம போட்டிருக்கோம், நல்லா ஞாபகம் இருக்கு.
போட்டோம், ஆனால் போட்டிருக்கிறேன். ஆனால் இப்போ ரெண்டு ரெண்டு வருஷமாக விட்டுட்டேன்.
போ. ஆ அதான்.
போன வருஷத்துலேருந்து விட்டுட்டேன்.
ம் ம்
என்னால முடியலம்மா, செய்ய முடியல, விட்டுட்டேன். வேலையெல்லாம் குறைச்சிக்கிறேன்.
Okay okay. Me ஏன் மீ கருவேப்பிலை போடக்கூடாது?
அது பெருமாளுக்கு அது வந்து அவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க பொண்டாட்டிக்கு கருவேப்பிலை என்னமோ கொத்து கொடுக்கலன்னு என்னமோ அவங்க அனுப்பிச்சாங்க. எனக்கு அந்த கதையெல்லாம் தெரியலம்மா. அதனால அது போடக்கூடாதுன்னாங்கம்மா. அதனால நான் போடுறதில்ல.
ஆ அப்படியா?
அவர் ஆமாம், அதை போய் அவங்க பொண்டாட்டியை கூட்டிட்டு வரங்காட்டி கருவேப்பிலை வாங்கிட்டு வரலன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சாங்களா, என்னமோ வாங்கிட்டு வரங்காட்டி வெடிஞ்சு போச்சா, அந்த மாதிரி பெரிய கதையாக இருக்குதும்மா. அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல.
ம் ம் ஓ, இந்த மசாலா அரைச்சி போடுறது,
அதனால நான் கருவேப்பிலை போடுறதில்ல.
மீதி எடுத்துங்க.
வெங்காயம் போடுறது அப்படிலாம் இல்லைங்க.
இது தொடச்சு பாப்பா.
எண்ணெய், கடுகு, பூண்டு வந்து இடிச்சு போட்டு உருளைக்கிழங்கு வந்து
மம்மி இது எங்க வைக்கிறது நானு?
இதோ வையுங்க.
பருப்பு கூடவே வேக வச்சிருவாங்க. அப்படியே மிளகாய் தூள், அவ்வளோதான்.
என்ன என்ன
என்னம்மா தலையெல்லாம் சீவிட்டீங்களா?
ஆ சரி இதை முடிஞ்சது.
சீக்கிரம் விளையாடிக்கிட்டே இருக்காங்க இவ.
நீ போய் குடிச்சிக்கலாம்.
ஜெதி, நான் படிச்சுட்டு இருக்கேன்.
எங்க உன் ஃபேஸ காட்டு. ஏய் சூப்பரு.
ஓகே,
இன்றைக்கி தழு போடுறோம் இல்லையா, அதனால் நாமம் போட்டுட்டு தான் வந்து பெருமாளை கும்பிடுவோம். அதனால தான் பாப்பா எல்லாருக்கும் நாமம் போட்டுட்ருக்கா. இது அம்மா போட்ட கோலம், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
என்னம்மா பண்றீங்க?
மா வழிக்கிறமா.
ம் ஓ, வடைக்கு மாவா?
ஆமாண்ணா,
சூப்பர் சூப்பர். தீயாம எடு மம்மி, திருப்பி போட்டுற. Very good very good. ம் எனக்கு தீயாம இருந்தாதான் பிடிக்கும். புரியும்ல? தெரியும்ல? சாரி.
தெரியும் தெரியும் தெரியும்.
நீங்க நினைக்கலாம் பெருமாளுக்கு சாமி கும்பிடுறாங்களா, இல்லைன்னா நீங்க சாப்பிட்றதுக்கு சாமி கும்பிடுறாங்க.
பெருமாளுக்கு நாங்கள் சொல்லிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதா.
அவ்வளோதான். இது பொட்டு குங்குமம்லாம் வச்சிட்டு இருக்காங்க.
பொட்டு குங்குமம் வச்சு
அவங்க தான் வந்து சாமி பாத்திரத்தை விளக்குனாங்க. என்ன
மாவிளக்கு பிசைகிறேன்.
அப்படியா? சூப்பர், அழகா லட்டு மாதிரி பிசைஞ்சு வச்சிருக்கியே. ஓகே ஓகே, சூப்பரா ரெடி பண்ணிட்ட போலையே மம்மி.
தயிர் ஊத்திக்காத பட்டியா
இந்த ஊற்ற போகிறேன்.
சாப்பாடுக்கு வைக்கிறேன்.
அழகாக பெருமாளுக்கு வந்து துளசி மாலை பூலாம் போட்டு அம்மா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. பெருமாள் வந்து ரெடியாக இருக்கார். அம்மா வந்து சமையல் வேலை எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. இந்த வெள்ளை பொங்கல் கூட வந்து வாழைப்பழமும் வெல்லமும் வச்சு சாமி கும்பிடுவோம். தயிர் இதெல்லாம் போட்டு சாமி கும்பிட்றது தான் வந்து விசேஷம். மற்றபடி எப்பயும் போல் சாப்பாடு, அது கூட வந்து மாங்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை, அப்பளம் இது எல்லாமே அம்மா செஞ்சிட்டாங்க.
இலையில சாப்பாடு எல்லாமே பரிமாறியாச்சு. விளக்கும் ஏற்றிட்டாங்க, மாவிளக்கையும் ஏற்றிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். எப்பயுமே அம்மா ஃபஸ்ட்டு சூரியனை கும்பிட்டுட்டு கீழே இருக்காங்க பாருங்கள், அவங்க எங்களுடைய குலதெய்வம் சாமி, அவங்கள கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளார வந்து சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டுட்டே இருக்கும் பொழுதே வந்து அஜிக்கும் பாவனாக்கும் ஸ்கூல் விட்டுட்டாங்க. கரெக்டாக அவங்களும் வந்து பூஜையில் ஆஜராயிட்டாங்க.
ஏ வந்துட்டீங்களா? பாருங்க, இன்னைக்கு வந்து இது உடற்கல்வி. இன்னைக்கு பாருங்க, மணி கரெக்டா வந்து மூன்றரை ஆக போகுது. வந்துட்டாங்க.
இது இது பதினேழு
தீர்த்தம் கொடுக்குறாங்க மம்மி.
ஓலே இந்த மணியத்துக்கு. ஆ ஆமாம், துளசி தீர்த்தம் மெதுவா மெதுவா
எல்லாமே வா.
துளசி தீர்த்தம் குடிக்கிறார்கள்.
மேலேயாம்மா கொட்டிக்கிற.
நல்லபடியா எங்களுக்கு புத்திய கூட நல்லபடியா எக்ஸாம்ல நல்லா மார்க் எடுக்கணும்.
தொட்டுக்க முடியாது, தொட்டுக்க
ஆ
போதும்
முடியாது. ஆ.
ஓ போதும், அவனுக்கு வை. நாம இருக்குது. Okay, very good.
எனக்கும்.
இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். முதல் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் நல்லபடியாக தளியல் போட்டாச்சு பெருமாளுக்கு. அப்படியே மம்மி வந்து ஈவினிங் வந் ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்காக பெருமாள் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.